நான் இன்றைக்கி எங்காத்தில் சில்லி பன்னீரும் ஃப்ரைட் ரைஸும் பண்ண போகிறேன். அது வந்து எல்லோரும் கடையில் கூட வாங்கி சாப்பிடுவா. ஒரு சிலருக்கு அதில் அஜினமோட்டோலாம் போட்டிருந்தா ஒத்துக்க மாட்டேங்கிறது. நீங்கள் வந்து இது மாதிரி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறது நீங்கள் சொல்லுங்க. சில்லி பன்னீர் பண்ணுறதுக்கு நான் முதல்ல கலர்டு கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பன்னீர், ஆனியன் வந்து இப்படி ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணோம். இது வந்து கார்ன் மாவு, இது வந்து காஷ்மீர் சில்லியை வந்து நான் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து மிளகாப்பொடி, உப்பு, இஞ்சியை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பெப்பர், இது ஹியூமின் பவுடர், இது வந்து கொரியாண்டர் பவுடர், இது வந்து கெச்சப், இது வினிகர், இது வந்து சோயா சாஸ், எண்ணெய். ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு நான் நேற்றுக்கு வந்து இந்த பாஸ்மதி ரைஸை 1.5 கப் எடுத்திருக்கேன். அதை நல்லா குக்கரில் வச்சுட்டும் அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அப்புறம் அதை இன்றைக்கி எடுத்திருக்கேன். அதுக்கு என்னெல்லாம் வேணுங்கிறது நான் சொல்கிறேன். நான் இது வந்து கேரட், பீன்ஸ், அதுக்கப்புறம் குடமிளகா, பன்னீர், பச்சை மிளகா, பட்டாணி, பூண்டு, இஞ்சி, pepper, ketchup, vinegar, soya sauce, எண்ணெய். முதல்ல வந்து நான் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ வந்து நான் பன்னீரை போடுறேன். நான் ஃபஸ்ட்டு பன்னீர் வந்து வதக்கியாச்சு. இப்போ வந்து தட்டில் வந்து நான் மாற்ற போகிறேன். பூண்டை வந்து இப்போ வந்து அடுப்பில் போட்டுருக்கேன். அது சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பை கொஞ்சம் லைட் ப்ரௌன் கலரில் வராப்பில் வறுக்கணும். பூண்டு வந்து வதங்கியாச்சு. அதில் பாதி இது எடுத்து வச்சுக்கோங்க, அது லாஸ்ட்டில் போடலாம். நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி போடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து க்ரீன் சில்லி, கேரட், பீன்ஸு அதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போடுறேன். கேரட்டு பீன்ஸ் எல்லாம் வதங்கி எடுத்து நான் வந்து இப்போ ரைஸை போடுறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து சில்லி வினிகர் விடுறேன் நான் ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் விடுறேன் நான். பெப்பர் போடுறேன். அதுக்கப்புறம் வந்து சால்ட்டு, எங்கிட்ட வந்து பிளாக் சால்ட் இருக்குது, நான் நல்லா பிளாக் சால்ட் போடுறேன். நீங்கள் உங்கள்கிட்ட இருந்தால் பிளாக் சால்ட் போட்டுக்கோங்க நீங்கள். அடுத்தது வந்து கேப்சிகம் போடுறேன் நான். அதுக்கப்புறம் பட்டாணி. லாஸ்ட்டில் வந்து இப்போ வந்து நான் பன்னீரும் இந்த பூண்டு கொஞ்சம் அப்போ தான் மிச்சம் வச்சுருந்தேன்ல, அது ரெண்டையும் போட போகிறேன் நான். ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆகிடுது. என்கிட்ட வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லை, உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் அதை போட்டுக்கோங்க. நீங்கள் நான் வந்து இப்போ பன்னீரில் வந்து கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போடுறேன், கொஞ்சம் சில்லி பவுடர், அடுத்தது உப்பு.
பன்னீர், மிளகாப்பொடி, உப்பு, கான் மாவு எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி இந்த பெசரி வச்சுருக்கேன். நான் தவா வந்து சூடாகிட்டு எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ வந்து நான் பன்னீரை வந்து ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறேன். ஒன்று ஒன்றா போடுங்க நீங்கள். வந்து நான் ஃப்ரை பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. இப்போ அந்த எண்ணெயில் வந்து அடுத்தது பூண்டை போடுறேன் நான். அடுத்தது இஞ்சி, பச்சை மிளகாய். அடுத்தது இப்போ வந்து வெங்காயம் போடுறேன். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை வந்து ரெண்டு வதக்க வதக்கினா போதும், ரொம்ப வதக்கணும் அவசியம் இல்லை. இப்போ வந்து கலர்டு கேப்சிகம் போடுறேன். கொஞ்சம் வதங்கியாச்சு. இப்போ வந்து நான் அதில் வந்து நான் உப்பு போடுறேன். நான் வந்து காஷ்மீர் சில்லி தண்ணியில் கலக்கி வச்சுருக்கேன், அதை முதல்ல விடுறேன். அடுத்தது வந்து எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து கெச்சப் போடுறேன். அடுத்தது சோயா சாஸ் விடுறேன். அடுத்தது வினிகர் விடுறேன். இப்போ அடுத்தது வந்து இந்த பன்னீரை போடுறேன். அப்போதே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போடுறேன் நான். அடுத்தது வந்து நான் ஒரு ஸ்பூன் கார்ன்ஸ்டார்ச் எடுத்து தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதை விட போகிறேன் நான். சில்லி பன்னீர் ரெடியாக எடுத்து இப்போ இன்னும் வந்து பாத்திரத்தில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். ஃப்ரைட் ரைஸ் வந்து நான் வந்து இப்போ பிளேட்டில் வச்சாச்சு. இப்போ வந்து நான் சில்லி பன்னீரை வந்து இல்லைம்மா போட போகிறேன். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இது வந்து பாருங்கள், எம்மியாக இருக்குது. நீங்களே இதை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறதுக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.